வரவேற்கிறோம். நான் எப்படி இவ்வளவு அவ்வளவாக அமைந்து விட்டேன்?
குழந்தை குழுகுழுப்பு.
என்னிடம் ஒரு பீட்சா மட்டும்தான் இருக்கிறது. மற்ற பீட்சாக்களை எல்லாம் வெல்ல நீங்கள் முயற்சி செய்யலாம்.
இல்லை, எல்லா பெட்டிகளையும் எடுத்தேன்.
அகம் அகம்.
கோபுரத்தை பார்க்க.
ஓ my cash, உனக்கு மிகப்பெரிய பீட்சா கோன் இருக்கிறதே. ஆனா எனக்கோ ஒண்ணு கூட இல்ல.
நிறுத்தவும்.
நீங்க விரைவாவே சாப்பிட்டு தொடங்கிடுங்க. என் பீட்சா சுவையா இருக்குதுன்னு நான் நம்புறேன். இது மற்றவத்தை விட ருசிகரமா தெரியுது. சுவையாக இருக்கிறது.
சீஸ் என்ன பெருங்களவுக்கு சீஸ்! எனக்கு சீஸ் ரொம்ப பிடிக்கும்.
அடிக்க.
ஹே, நான் உன்னிடம் மரியாதை பெற முயற்சி.
மிச்சமாக சொல்றேன்னா சொல்லலாமா? இதெல்லாம் எடுத்துக்கோ.
என்ன? நாம ஏன் சண்டையிடுகிறோம்? நான் இல்ல.
நான் அறிந்தே செய்தேன். என் பீட்சாக்களை நானும் கொடுங்கோடு. அவற்றை பார்த்தாலே வாயில் நீர் ஊறுகிறது. உங்களின் வீடுகள் அழுக்காகாமல் அதைவிட வேகமாகவும் சௌகரியமாகவும் கடிக்க உருமாற்றம் கண்டுபிடித்துள்ளேன். இல்லை. ஓ, யாராவது அதனை செய்யலாம் என்று நான் நினைக்கவில்லை.
நீங்கள் அதை எப்படி செய்ய முடியும்?
பீச்சுகள் ருசியாக இருக்கும். எனவே அவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.
ஓ ஓ, என்ன நடந்தது எனக்கு?
நான் உங்கள் தொகுப்பாளர் சில்வர் ஃபாக்ஸ். நீங்கள் மற்றும் டான் இனி பீட்சா சாப்பிட முடியாது என்று நினைக்கிறேன். ஆனால் நமக்கு தேவையாக இருக்கலாம்.
ஆனால் நான் உடனே சீரான நிலைக்கு திரும்ப வேண்டும். எனக்கு பல விஷயங்கள் மனதில் உள்ளன. வாவ், என் பிஸ்ஸா எங்கே? அதை யார் திருடிவிட்டார்? யார் அங்கிருக்கிறோம்?
ஆஹா, எனக்கு அவமானமே இல்லை. ஏனெனில் என் கடைசி இரவுக்கான பார்சல் செய்ய சாப்பிடுவது குறித்து கவலைப்படுவதால் இது எனது மிகவும் சுவைமிக்க பீட்சாவை
எல்லாம் நான் இளவரசி.
அது என்னை சவாலுக்கு நின்றீர் பால்.
சாப்பிடுவதற்காக இருக்கிறது. சரி, எதைங்களும் கீழே வைத்து நாம் சாப்பிட வேண்டாம். என்ன நடக்கலாம்? ஜெஃபர்சனை சாப்பிடலாம், தவறில்லையே. ஆமாம், இது ஒரு உண்மையான பீட்சா போட்.
என் மீது இப்படி தண்டனை ஏன்? எனக்கு பூண்டு பிடிக்காது.
ஏன் யாருக்காவது இது பிடிக்குமா?
நான் ஒரு பூண்டு பூந்தி மட்டும் வைத்திருக்கிறேன் என்பதால் நீங்கள் துரதிருஷ்டசாலிகள். நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்? நீங்கள் அதை பறித்துக் கொள்வதில் முதல் நபராக இருப்பீர்கள். எளிது, நான் பையனல்ல. எனவே நான் மிகவும் சீக்கிரமாக ஓட முடியலாம். நான் வாந்தி எடுக்காம இருக்கா மட்டும் சரி. என்ன, நான் ஏற்கனவே வாந்தி எடுத்து விட்டேன். நான் அதை பொறுத்து கொள்ள முடியாது, களைத்து விட்டேன்.
நீங்கள் முழுவதும் பூண்டு சாப்பிட வேண்டும். எனக்கு உங்களுக்கென்று ஒரு சிறப்பு பரிசும் உண்டு. ஒரு பூண்டு பிழிய கருவி. அதில் அனைத்து பூண்டுகளையும் வைத்து நேராக உங்கள் வாயில் பிழியலாம். நான் வாசனை குணம் அனுபவிக்கிறேன். இது கேள்வி அல்ல. உங்கள் வாயை திறந்து கொள்ளுங்கள். ஆ,
அது ஏன் வாயில சிக்கிய மாதிரி என்னோட கவலை புரியுதா?
இல்ல.
அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் எப்போதும் என் பையிலே பஞ்சு இருப்பது நல்லதே. ஒரு வெள்ளை பூண்டு எப்படி சாப்பிடும்?
உனது நேரம் டேட் மெக்ரா.
நான் ஒரு ஏன் சாப்பிட வேண்டும்?
இது புரியாத அளவுக்கு இருக்க வேண்டாம். நீ அதை எப்போதும் சாப்பிட வேண்டியதில்லை.
சை சை ஆமா.
சரி, ஆனால் முதலில் அனைத்து கூடுதல் பொருள்களையும் நீக்க வேண்டும்.
எனக்கு
அதுக்காக எனக்கு ஒரு பெரிய ஜாடி உள்ளது.
இப்போது அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள்.
அவர்களை உணர்வதற்காக மட்டுமே காதலிக்க. வா, என் வாழ்க்கையில் இதைவிட அருவருப்பானதை நான் வாழ்வு முழுதும் சுவைக்கவே இல்லை.
உதவி கேள். நாற்றத்தின் மூலத்தை நிசப்தமாக்க முயற்சி செய்ய வேண்டும்.
அது மிச்சம் என்று நினைக்காதே.
சூழ்நிலை எப்படி இருக்கிறது?
முடி தூர்வாணியை வீட்டில பயன்படுத்த வேண்டாம். அது மிகவும் அபாயகரமானது.
அது அவள் வாயில் துர்நாற்றமில்லை. ஜூலி, நீ கொகோ காத்திருக்கிறாய். சீக்கிரமாக நமது பூண்டு சாப்பிடு.
ஓ சாமி, நிறுத்து. ஓ, நான் சிறியவனாக இருந்தபோது அதை வெறுத்து விட்டேன். என்னுடைய முகம் பச்சையாக மாறியதைக் கண்டால் உதவுங்கள். நான் கேட்டு கேள்கிறேன்.
அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம். ஏன் உங்களுக்கு இந்த அவசரம்?
உங்களுக்கு எங்கு ஓடிவிட வேண்டும் என்றில்லை. இவ்வாறு நான் இந்த முத்தை விட முடியுமா?
வாவ், என்ன ஒரு படிப்போம், என்ன ஒரு வேகமும். ஜூலி, நீ செய்யறது தகவாலா?
ஓம் நம் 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 நம்.
அதுவே, இனி பூண்டு வேண்டாம்.
அரே, நானும் இப்படி சுகந்தத்தை காத்திருக்கவில்லை. நான் உங்களுக்கு பொய் சொன்னேனா?
ஏய் க்ளீ, நான் மூச்சு விட முடியல. நான் விழுறது போல தோணுறது.
நன்கு வேலை செய்தது. இறுதியாக அறையில் துர்நாற்றம் இல்லை.
எனக்கு பலமாக மலர்ந்திருக்கிறது. ஆம் மனிதனே, எனக்கு டிஐசி டாக்டோயில் அதிர்ஷ்டம் இல்லை.
ஆனா விலகி நான் திரும்பிச் செல்ல வேண்டும்.
ஆமாம், நாங்கள் செய்தோம்.
ஆம், நான் அங்கே நிறைய பரிசு பொருட்களை பெற நினைத்தேன். சரி, இப்போது உன்னிடம் ஒரு பட்டியல் உண்டு கென்னி. எனவே நீ ஆரம்பிக்கலாம்.
உனக்கு சாப்பிட கஷ்டம் இல்ல. உடன் திணற விரும்புகிறாயா? என்ன நல்லது? ஓகே, சரி, என் முறை.
ஆனால் இது உண்மையில் சிறியது. இறுதியாக இப்போதே நான் நிறைவடைய போகிறேன். கம்சாதான் நடக்கிறது.
நான் ஒரு இடம் பயின்று.
ஏனென்றால் எதுவும் வெளியே வரவே இல்லையே. என் கேண்டி எங்கே? ஹா,
நான் மிகவும் திரும்பி போகிறேன்.
இன்னும் கொஞ்சம் ராம்பு. இப்போது மொத்த மேசையிலும் கோடை தப்பித்துச் செல்லும் எக்ஸ்கள் மற்றும் ஓஸ்கள். தெரியுமா, மீண்டும் அடிப்படை புரையான பாய்க்கால் கொண்டு அதை விரைவில் தேக்க முடியும். எனினும் முடிந்தது.
நீங்க தான் ஏகப்பட்ட புழு, நீ மட்டும்தான் மீந்திருக்கிறாய்.
சே
ஏ சகோதரா, உன்னிடம் வெறும் பெரும் கண்டி இல்ல, நான் நிறைய சாதாரண பூச்சிகளை கொண்டிருக்கிறேன். வாவ், குதிரையின் மேல் கூட ஒரு இதயம் இருக்கிறது. இதோ மேலும் எல்லா கண்டியும் எனதுதான். ஆர்வமாக டிக் டாக்டர்ஸ், அதனால் நான் சில டஜன் தொகுப்புகளை விரைவாக சாப்பிடுவேன். ஏ, எங்களுடன் பகிர்ந்து கொள்வதே இல்ல. அருமை. ஹா, அது பரவாயில்லை. அவற்றை திரும்ப திருடுவதற்கான வழி எனக்கு தெரியும். டாடா, இனிப்புகள் நம் வசமே. அங்கே நிற்கிறீர்களா? யாழ்வதை பற்றி உங்களுக்கு வெட்கம் இல்லையா? அப்படியா? நான் எதையும் நிரூபிக்க முடியாது. ஓ my, உங்களுக்கு ஒரு வேகமான பாடம் கற்பிக்கப் போகிறேன். பொறாமைக்கு கிடைக்கும் பழி உங்களை வெறுப்பானதாக இருக்கும்.
கைகளை
பொறாமை.
நான் ஒரு பொம்மை.
மேல் வை, அதை எடு.
எப்படி இருக்கு? என்னுடைய மெழுகு உருளியை எப்படி திருடுவது என்பதை கற்றுக்கொள்வீர்கள்.
எனக்கு உறுதி நண்பா, என்னிடம் டிக்டாக்ஸ் எதுவும் இல்ல. அதுக்கெல்லாம் நான் மாப்பிள்ள வாங்கினேன். அவற்றை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.
மர்மமான பொதானோட சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எந்த வகையான சவால்? ஏன் நாங்கள் கூண்டில் உள்ளோம் மற்றும் ஏன் இங்கு கேமரா இருக்கின்றன?
யாராவது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? எங்களை வெளியே ஆணிக்கவும்.
நாம் ஏன் கத்துறோம்? மிஷில்னா எல்லா கலக்கலும் இருக்கு. ஜூலியன், பெட்டனை அழுத்து. இந்த மாயில் கொன்றாஸ்லை ஸ்டார்பக்ஸில் இருந்து ஒரு சுவையான பானியம் கிணற்றில் விழுந்தது. மால் பகுதியில் கொட்டி வைத்து எவ்வளவு சுவையாக இருக்கிறது பாருங்கள். ஜில்லியன், இது எல்லாமே ஒழிக்கிறேன். இதனை அனுபவியுங்கள் மற்றும் மூச்சை மறக்காமல் இந்நிறைவு அலங்காரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அலங்காரத்திற்காக மெல்லிய கொட்டி வைத்து கபெல்.
அது மிகவும் சுவையாகவும் இருக்கு.
ஏய், இது உண்மையில் என்னுடையது. ஆச்சரியம்.
ருசி. நான் இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
இங்க என்ன இருக்குதுன்னு பாப்போமா? பூனை உணவு.
சாஃப்ட் ட்ரிங்க் வென்படுக்காக நான் ஆமாம், மனம் நிச்சயமாக சிறந்தது. ஆனால் இது சுவையாகவும் இருக்கலாம். ஓஹோ, இது துனாமீனின் சுவையுடன் மழை பெய்யலாம். ஒம், நான்சி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறார். நன்னி.
அற்ற ஒரு முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். சரி, இப்போது ஜில்லியனின் வரிசை. திரும்பி பார்க்கவும், அங்கே உங்களை என்ன காத்திருக்கிறது என்று வியக்கவும்.
என்னன் செல்ஸ்.
ஹம், நானே இதை அழுத்துவேன்.
பார்ப்போம். ஓயா,
இதுவே எல்லோருக்கும் பிடித்த கோகா கோலா எவ்வளவு அதிகமா உள்ளது. முழு பயிரம். உஃபோ, ஜில்லியன், கவனமாக இரு. குளிர்ந்த கல் மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன். நீங்களும் காமெடி கலைஞன்.
இந்த தீங்கை இப்படி குழிந்து சுவைக்கலாம்.
என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது.
நான் பொதானை அழுத்துகிறேன். ஆம், நான் சி. நீ என்ன வாங்க போகிறாய்? வாவ், அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர். நீ அதை பொருட்களை உறைய செய்ய பயன்படுத்தலாம். மயனஸ் ஃபார்கல் ஆஸ்திரேலியன் பிபிஆர்கள் தாக்குவதற்காக தயாராக உள்ளது. கிரைண்டர்கள்.
ஓ வாவ், ஜம்மு பருகும் குளிர்ந்த கோலா இன்னும் சுவையாக இருக்கிறது. உண்மையான ஐஸ்கிரீம். ஜூலியன், என்னை முயற்சி செய்ய விடு. அதை வீசுவது நான் தான் இல்ல. எனவே காத்திரு. என் சூப்பர் கதிர் உங்களை பனி சிலையாக்கும். இனி உங்களை வெளிநகர குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கலாம்.
இதுக்கிடையில் ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார். அடுத்து அவருக்கு பொறுத்திருந்து காத்தது என்ன என்று பார். ஓ ஆமாம், நெஸ்குயிக் கோகோ. இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும், எனவே எங்கள் ஸ்னோ குவீன் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும்.
அது வேலை செய்தது.
பார். Nice chocolate show.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
Oh, that
சரி. ஓஹோ.
Sansi, West Launcher Spannersly Siko, Vironayum Jamatsi. Jillian, படை நிறுவிக்கணும். மங்குலை சாட்டது ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. ஒவ்வொரு முறையும் புதிய அதிர்ச்சி. இப்போ என்ன காரியம் சந்திக்க போறோம்? வாவ், இவ உயர் தொழில்நுட்ப கதறிகள். ச இது சிறப்பு சேவைகளின் இரகசிய வளர்ச்சி. உண்மையான உளவாளர்களுக்கு மட்டுமே இவற்றைப் போல இருப்பது உண்டு. இவற்றை ஒரு பொழுது கடனாக வாங்கிக் கொள்வோம். சவாலுக்காக நாம் என்ன செய்வோம்?
ஜில்லியன், இது பிடி. தயவு செய்து கவனமாக இரு. இது ஒரு விலையுயர்ந்த பொருள்.
வாவ், இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது. ஓர் நிமிடம், இவை குறிக்குறிகள் தானே? நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன். ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது. இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சிவிட்டது.
ஜில்லியன், ஃப்ரீ கட்சால் சர்க்கரை கிராமலாத பொருட்கள் முழுவதும் உங்களுக்கு. இது ரொம்ப முறுக்கு. இப்படி ஒரு புடிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன். ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது. அனைத்து பொருட்களையும் சமாளிக்க.
மியாம் மியாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன். இன்னொரு பட்டனை அழுத்துவோம்.
ஓ, இப்ப எதை கொண்டிருக்கிறோம்? வாவ், ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக்குகள்.
பல்நேர ஸ்கிட்டில்ஸ். பாய் சிங்கர்ஸ் இருந்து அகற்றாதா? இல்லையெனில் அது மோசமாக இருக்கும். ஒப்புக்கொள்கிறேன்.
ப-
பார்ப்போம். First marshmallow. இவை சுவையானவ. ஜில்லியன், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம். எனவே அனுபவிக்க.
ஆஹா, எவ்வளவு ருசியாக இருக்கிறது.
நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார். ஏய் ஜில்லியன், நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா? நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய். சரி, பச்சை பொத்தானை அழுத்து. டி ஹூம், என்ன என்னிடம் இருக்கிறது?
நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம் நான்சி, ஆனால்
ஆஸ்கோமா ஒப்பாத்தேரி. ஆமா.
நீயா?
ஓ, என்ன வாசனை!
என்ன நடக்கிறது? என்ன நடக்கிறது?
ஆனால் இது ஃபிட்னஸ் சென்ட்ரலாக இருக்கலாம்.
ஃபாரஸுக்கும் விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன.
நன்றி.
யாருக்கோ உப்பு பிடிக்கும். ஆம், நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது. என்ன செய்ய முடியும்? நமது சவாலின் விதிகள் இந்நிலையே. எதையும் பெறலாம்.
ஜில்லியன், நீ எனக்கு பொய் சொன்னாய். அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன். அவர் அவற்றை பார்த்ததென்பதுதான் ஆச்சரியம். வாவ், இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன. நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன். நான் இறுதியாக வீடு செல்வேன். ஏனென்று என்ன நடந்தது? என் கூண்டு ஒளிர்கிறது.
உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது.
ஜில்லி, உன் முறை. ஒரு பொத்தானை தேர்ந்தெடு, ஆனால் குறிகாட்டுகள் இல்லாமல். நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஓஹ் ஆம், எங்களின் பிடித்த நுடல்லா. மிகவும் இனிமையாக. சாக்லேட் வாட்டர்ஃபால்ஸ் ஓரானத்தை விட இன்னும் எது சிறந்தது? இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும்.
ஓ,
ஆமாம் ஜிலியன், நீங்கள் ஏற்கனவே மிகச் சிறந்த இனிப்புகளை எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதை பாருங்கள். வாவ், அது ஒரு சாக்லேட் குளியல்.
சீலனாவுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம்.
நான்சி உன்னை காத்துண்டிருந்தாள். ஓ, இனிமை.
ருசிகள் உள்ளன. வழி அழிதலாய் நல்லவை அல்ல.
நீங்கள் முயற்சி செய்யாமல் ஒருபோதும் அறிய முடியாது. வாங்க நான்சி.
மிட்டாய்.
அப்படியா? எப்படி இருக்குது? வாவ், இது மை அதிகரியமானது.
காண்டி, நான்சி, நீ எங்க இருக்கிறாய்? ஹே, திடீர்த்தோடு சென்று விட்டாயா? எனக்கு எதுவும் சொல்லலையா?
ஏய், நான்சி, நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய்?
அது தோழியா?
இல்லை.
ஹம், யாரும் என்னை பார்க்கவில்லை, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஹா! எனது மூக்கு! ஆ, நான்சி வீடு. நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? சரி, வெளியே வா.
அது என்ன? அதுதான் திறவுகோல். ஆம், நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன். இப்போது ஜில்லியன், வாங்க வாங்க, இங்கிருந்து வெளியே போய்விடலாம். பதிவு ஐயர்கள் துட்ட காமெடி.